தேசிய கல்விக் கொள்கை இந்தியாவில் அறிவுசார் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதாக பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். கல்வி மற்றும் புதுமையான கண்டுபிடிப்புகள் மூலம் உலகளவில் போட்டியிடும் தற்சார்புடைய இந்தியாவை உருவாக்க இது வழிவகுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய கல்விக் கொள்கை குறித்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் சமூக ஊடக பதிவிற்கு பதிலளித்துள்ள பிரதமர், கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் கல்வித்துறை வரலாற்று சிறப்புமிக்க மாற்றத்தை கொண்டுள்ளதை மத்திய கல்வி அமைச்சர் விளக்கியுள்ளதாக கூறியுள்ளார். ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியா நிரந்தர உறுப்பினராக சிலி ஆதரவு அளிக்கும் என்று அந்நாட்டு அதிபர் கேப்ரியல் போரிக் உறுதியளித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்தியாவுடன் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்த சிலி விரும்புவதாக கூறினார். சிலி வெளியுறவுக் கொள்கையில் இந்தியாவுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியாவும் இணைந்து பணியாற்ற சிலி விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஐநா பாதுகாப்பு சபையில் திருத்தம் கொண்டுவர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் மசோதா இன்று மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. குடியேற்ற சட்டத்தை நவீனமயமாக்கும் வகையில் இந்த மசோதா உருவாக்கப்பட்டுள்ளது. பாஸ்போர்ட், விசா, பயண ஆவணங்கள் மற்றும் பதிவு தொடர்பாக மத்திய அரசுக்கு அதிகாரங்களை வழங்கும் வகையில் இந்த மசோதாவில் வகை செய்யப்பட்டுள்ளது. மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவை மக்களவையில் உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய் தாக்கல் செய்தார். மும்பையில் மே 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள வேவ்ஸ் 2025 உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு சிலி நாட்டிற்கு இந்தியா அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பாக தில்லியில் சிலி நாட்டின் கலை மற்றும் பாரம்பரியத்துறை அமைச்சர் கரோலினா அரேடோண்டோவை சந்தித்த மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வேவ்ஸ் உச்சி மாநாட்டிற்கான அழைப்பிதழை வழங்கினார். மேலும் இந்தியா சிலி இடையே பாரம்பரிய கலைகள் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பு குறித்து இரு அமைச்சர்களும் கலந்தாலோசித்தனர். கச்சத்தீவை திரும்பப் பெற மத்திய அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் இன்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கச்சத்தீவை திரும்பப் பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் இலங்கை செல்லும் பிரதமர் மோடி அந்நாட்டு அரசுடன் பேசி இலங்கை சிறையில் வாடும் நம் நாட்டு மீனவர்களை விடுதலை செய்யவும் அவர்களது படகுகளை மீட்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். அரசு கொண்டு வந்த இந்த தனி தீர்மானத்தின் மீது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, 16 ஆண்டு காலம் திமுக மத்திய அரசுடன் கூட்டணியில் இருந்தபோது ஏன் கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுக்கவில்லை என கேள்வி எழுப்பினார். இந்த தீர்மானத்திற்கு அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் ஆதரவு தெரிவித்தது. பின்னர் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது. கச்சத்தீவை மீண்டும் பெறுவதே மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக அமையும் என்பதால் முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை பாஜக ஆதரிப்பதாக அக்கட்சி உறுப்பினர் வானதி சீனிவாசன் கூறினார். பேரவையில் இந்த தீர்மானத்தின் மீது பேசிய அவர், கச்சத்தீவு பிரச்சினையை பொறுத்தவரையில் ஆரம்ப காலம் முதலே பாஜக எதிர்த்து வருவதாக தெரிவித்தார். கச்சத்தீவை தாரை வார்த்தது வரலாற்று பிழை என்றும் அந்த தவறை சரி செய்வதற்கான அவசியம் தற்போது ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட அவர், பிரதமர் மோடியால் இப்பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று நம்புவதாகவும் வானதி சீனிவாசன் தெரிவித்தார்.
கச்சத்தீவை விட்டுக் கொடுத்து தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரத்தை பாதிப்புக்குள்ளாக்கிவிட்டு கச்சத்தீவை மீட்போம் என்று முதலமைச்சர் நாடகம் ஆடுவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், தமிழக மீனவர்கள் பல துன்புறுத்தல்களுக்கு ஆளாகி வருவதற்கு காரணம் மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரசுடன் சேர்ந்து திமுக கச்சத்தீவு மீதான உரிமையை விட்டுக் கொடுத்ததுதான் என்று கூறியுள்ளார். தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரத்தை பாதிப்புக்கு உள்ளாக்கிவிட்டு தேர்தல் நேரத்தில் மட்டும் கச்சத்தீவு மீட்போம் என்று நாடகமாடும் முதலமைச்சர் ஸ்டாலினை பொதுமக்கள் நம்பப் போவதில்லை என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவை திரும்ப பெறக்கோரி பிரதமர் narendramodi க்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவரவர் மதங்களை பின்பற்றுவதற்கான உரிமையை வழங்குகிறது என்றும், இந்த உரிமையை நிலைநாட்டுவதும் பாதுகாப்பதும் அரசுகளின் கடமை என்றும் தமது கடிதத்தில் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வக்ஃபு திருத்த மசோதாவை திரும்ப பெறக்கோரி சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் நகலை கடிதத்துடன் இணைத்துள்ளதாகவும், சிறுபான்மை மக்களின் நலனை பாதுகாப்பதில் தனிப்பட்ட முறையில் பிரதமர் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் தமது கடிதத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.